எடப்பாடி பழனிச்சாமி தன்னோட அறுபத்தொன்பதாவது வயசு முடிஞ்சு எழுபதாவது பிறந்த நாளை வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு கொண்டாட போறாருங்க. அதை முன்னிட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கட்சி அலுவலகம் வந்திருந்தாரு. அப்போ முக்கிய நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. எத்தனை தொகுதிகள் ஜெயிக்கும் என்ன இதனெல்லாம் விசாரிச்சிருக்காரு. அது இல்லாம மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேருக்கு மேல அதிருப்தியில் இருக்காங்க. இவர் கொடுத்த காசை செலவு பண்ணல. அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சு வச்ச காசு எதையுமே செலவு பண்ணல. இவர் வந்து இருந்த அந்த ஆட்சி காலங்கள் ஒரு நாலு நாலரை வருஷத்துல எல்லா எம்எல்ஏ அத்தனை கவுன்சிலரு சேர்மேன்ஸு எல்லாருமே கோடி கோடியா சம்பாரிச்சாங்க எடப்பாடி ஆட்சியில. அவருக்கு தேவை என்னன்னா அந்த நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருந்தாரு. அப்படி இருந்த காலகட்டங்கள்ல திமுகனால அந்த ஏடிஎம்கே எம்எல்ஏ யாரையுமே அவங்களால பணிய வைக்க முடியல, விலைக்கு வாங்க முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு பேரு சட்டமன்றத்துல ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இதுல இருந்தும் அவங்களால ஒருத்தரையும் கூடி உடைச்சு வெளியில எடுக்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மீது நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் வேணாலும் வைக்கலாம். ஆனா கட்சியை வந்து ஒரே நேர்கோட்டில் கைப்பற்றி கொண்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுறதை முன்னிட்டு அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த வெயில்ல வந்து யாரும் வராதீங்க, நான் சேலம் போயிடுவேன், வீட்லேயும் வந்து யாரும் சந்திக்க வேண்டாம், அதாவது வந்து நீர்மோர் பந்தல்களை எல்லா பக்கம் நிர்வாகிகள் அமைங்க, மக்களுக்கு என்னவோ இந்த வெயில் காலத்துக்கு தேவையானது என்னவோ அதாவது பழங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் தனியாக வச்சு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ தேர்தலுக்கு பிந்தைய அதிமுக பிஜேபி உறவு அப்படிங்கிறத பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நிச்சயமா ஒருபோதும் அவர்களோடு உறவு கிடையாது அப்படிங்கிறதுல வந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவா இருக்காரு. அதாவது வந்து என்னைக்கு பிஜேபி வந்து சசிகலாவையும் டிடிவியும் கூட்டணி சேர்த்திட்டு கடைசி கட்ட கட அதாவது வந்து கூட்டணிகள் வந்து உடன்படிக்கை எல்லாம் முடிஞ்சு ஏடிஎம்கேவுக்காக பிஜேபி காத்திருந்தாங்க. எப்படியாவது இந்த கூட்டணியில வந்து எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அமித்ஷாவோட மிகப்பெரிய எண்ணமா இருந்தது. ஆனா ஒருபோதும் சசிகலா இருக்கக்கூடிய அணிக்கு போறதுல எடப்பாடிக்கு என்னைக்குமே கொஞ்சம் கூடி விருப்பம் இல்லை. அதே மாதிரி தான் தேர்தல் முடிஞ்சு ஒரு உறவு தொடங்குமா இவங்க கூட அப்படின்னா நிச்சயமா தொடங்காது. இன்னைக்கு இருக்கிற பிஜேபி உறுப்பினர்கள் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி கொடுத்த அந்த சீட்ல மேலேறி வந்துதான் அந்த நாலு பேருக்கு கொடுத்தாங்க. அந்த நாலு பேர் பிஜேபி சின்னத்தில் நின்று இருந்தா, அதாவது எந்த கூட்டணியும் இல்லாமல் நின்று இருந்தா டெபாசிட் கலந்து இருக்குங்கிறது அது அவங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ கூட்டணி பிஜேபி தலைமையில கூட்டணி அமைச்சு இவங்க நிக்கிறாங்க. இதுல ஒரு அனலைஸ் பண்ணி இருக்கிற முக்கியமான ஆட்கள் பழைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்ககிட்ட எல்லாம் ஒரு சர்வே பண்ணியிருக்காரு. எத்தனை இடத்துல வந்து நம்ம மூணாவது இடம் போவோம் அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி கேட்டிருக்காரு. ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கிற, அதாவது புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகள், அதுல முப்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகள் இரண்டாவது இடம் என்பது எப்பவுமே ரெட்டலை தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ல வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அப்படின்ட்டு சில தொகுதிகளை கேட்டிருக்காங்க. அதுல முக்கியமா பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து ஏடிஎம்கேவுக்கான நல்ல ஸ்பேஸ் இருக்கிற தொகுதியா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் தொகுதியில வந்து கம்யூனிட்டி பேஸ்ல சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு நல்ல பேஸ் இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் ஏடிஎம்கே கையில தான் இருக்கு. அதனால அண்ணாமலையோட ரிப்போர்ட்டை பத்தி தனிப்பட்ட முறையில விசாரிச்சிருக்காரு. அப்போ இவங்க கொடுத்தது அண்ணாமலை வந்து மறு மூணாவது இடத்துக்கு தான் போவாரு, கோயம்புத்தூர்ல ஒண்ணு ஜெயிப்போம் இல்லாட்டி ரெண்டாவது இடம். அதாவது வந்து கணபதி ராஜ்குமார் ஜெயிச்சாலும் அது வந்து பெரிய லீடிங்ல வராது, ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் வரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேவுக்கு பாத்தீங்கன்னா அந்த மூணு பர்சன்டேஜ் ஓட் டிஃபரன்ஸ் தான் அந்த அசம்பிளி எலெக்ஷன்ல இருந்தது. இப்போ அவர் எடப்பாடி பண்ணனதுல மிகப்பெரிய அந்த மூணு பர்சன்டேஜ் இறங்குறதுக்கு முக்கியமான காரணம், அதாவது வந்து எடப்பாடி ஆட்சியில பாலாறும் தேனாறு ஓடுச்சுன்னு நம்ம சொல்ல போறது கிடையாது. அந்த எட்டு வழிச்சாலை திட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. நிலம் கையகப்படுத்தல், அப்ப அந்த விவசாயிகள் போராட்டங்கள், அங்க போய் போலீஸ் பண்ணின அராஜகங்கள், இது மாதிரி இருந்தது. திமுக ஆட்சியில் என்ன நடக்குது? இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கராவை எடுக்கிறாங்க. இங்க இருக்கிற ஏரோப்ளைன்ல வரக்கே ஆளுகளுக்கு இல்லை, ஆளுக இல்லை. ஆனா இதே மாதிரி தான் எடப்பாடி என்ன பண்ணாரோ அந்த எட்டு வழிச்சாலைக்கு, அதை தான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு திமுக பண்றாங்க. அப்புறம் எடப்பாடி ஆட்சியில மிகப்பெரிய கரும்புள்ளி அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. அப்ப அதை யாரை சுட்டு கொன்னாங்க, அது போராட்டமாச்சு அப்படிங்கிறதெல்லாம் அது ரெண்டாவது கட்ட மேட்டர். யாரையுமே சுட்டுக் கொல்லக்கூடிய அதிகாரம் போலீஸ்க்கு கிடையாது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எடப்பாடி ஆட்சியில நடந்திருந்தாலும் அந்த நாலரை வருஷம் எடப்பாடி ஆட்சிங்கிறது ஒரு நல்ல ஆட்சி தான். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேங்காய் இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வித்த காலங்கள் எடப்பாடி ஆட்சி காலங்கள். இன்னைக்கு தேங்காய் விலை எட்டு ரூபா. விவசாயிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தென்னை மரம் காஞ்சு தண்ணி இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுறான். உதாரணத்துக்கு நீங்க கோவை மாவட்டத்திலையும் மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்குப்படி பாத்தீங்கன்னா கெசட், அரசாங்க கெசட் படி கணக்குல ஒரு கோடி தென்னை மரம் இருந்தது. அந்த ஒரு கோடி தென்னை மரம் இந்த பத்து வருஷத்துல இன்னைக்கு ஒரு ரெண்டரை கோடி தென்னை மரங்கள் கோவை மாவட்டத்துல மட்டும் இருக்கும். தண்ணி இல்லாம இருக்கிற மரங்கள் எல்லாம் அப்படி காஞ்சி கிடந்தது. அதாவது வந்து அதுக்கு ஒரு நிவாரணம் கூடி இந்த அரசு இதுவரைக்கும் அறிவிக்கவே இல்லை. இப்போ தேர்தலுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமியோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. பிஜேபியை தென் தமிழகத்திலிருந்து வலிமையா எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியா தான் இருப்பாரு. அவர் வந்து இனி வந்து பிஜேபியோட எந்த சமரசத்துக்கும் இனி போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது வந்து இங்க இருக்கிற மற்ற கட்சிகள் வேணாலும் அவங்க ஸ்டாண்ட்ல இருந்து விலகி போகலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவா இருக்காரு. இனி வரப்போற எலெக்ஷன்ல நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிஜேபி இருக்கக்கூடாது. ஏற்கனவே இந்த மூணு வருஷ ஆட்சி காலத்துல திமுக மேல மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு இது இருக்கு, மக்களுக்கு அதிருப்தி இருக்குது. எதை தொட்டாலும் விலைவாசி ஏற்றம், கிளாம்பாக்க பஸ்ஸு, மின் கட்டணம், தொட்டது தொண்ணூறுக்குமே திமுக மேல நீங்க யாரை போய் கேட்டீங்கனாலும் திமுக மேல அதிருப்தி தான் சொல்லுவாங்க. வேற வழியே இல்லாம தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. என்ன கேட்ட என்ன காரணம்னு கேட்டோம்னா, ஓட்டு ஸ்பிளிட் ஆயிருச்சுன்னா பிஜேபி காரங்க உள்ள வந்துருவாங்க அப்படின்ட்டு வே அதாவது வேண்டா வெறுப்பா ஓட்டு போடுறது திமுகவுக்கு. ஏன்னா அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்போது ஒருவேளை பிஜேபி வந்துருவாங்களோ தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த டைமும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அறுதி பெரும்பான்மையா மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதாவது வந்து ஒரு முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு மேல திமுக வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. ஒரு மூணு நாலு தொகுதிகள் ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குது. தொடர்ந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சு மிகப்பெரிய அளவுல பிஜேபி வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளா தென்னிந்தியாவுல யார் இருப்பாங்கன்னு பார்த்தா அது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருப்பார். ஒருவேளை மேல பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு சீட் பத்தல அப்படின்னா எடப்பாடி கிட்ட மூணு சீட் இருந்தாலும் அவர் அதை கொடுத்து போக மாட்டார், நான் கூட்டணிக்கு வர்றேன்ட்டு. ஆனா திமுக போறக்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா திமுகவில் இருக்கிற மந்திரிகள் மற்றும் முக்கிய, ஏன்னா நம்ம சோ அண்ட் சோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு பேருக்கு மேலேயும் அவ்வளவு அதிருப்தி இருக்கு. கிட்டத்தட்ட திமுக என்னைக்கு வேணாலும் பிஜேபியோட கைகோத்து போகலாம். அவங்க போகாதவங்க கிடையாது, ஏற்கனவே போனவங்க தான் பிஜேபியோட. ஏன்னா பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வரல ரெண்டு சீட்டு வருவதற்கு காரணமா பேஸ் பண்ணி கொடுத்ததே இந்த திமுக காரங்க தான். ஆனா ஒருபோதும் வந்து இனி பழனிசாமி வந்து தன்னோட ஸ்டாண்டில் இருந்து மாற மாட்டார். இதை வந்து அவரோட கட்சி முக்கிய நிர்வாகிகள் சொல்லியிருக்காரு. கடைசி நேரத்துல வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்மளை வந்து காலி பண்ணணும்னு நினைச்சாங்க, ஆனா அது நடக்காம போயிருச்சு. பிஜேபி பிஜேபி எவ்வளவோ முயற்சி பண்ணி அவங்களோட திட்டங்கள் எதுவுமே பலிக்கலைங்கிறதா இங்க நிதர்சனமான உண்மை. தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி பிஜேபி உறவு கொடுத்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நிறைய பார்ப்போம்.